வணக்கம். உங்களுடைய கனவுல பணம் வந்தாலே ஒரு மகிழ்ச்சி தான். எந்த கனவு கண்டாலும் ஒரு பயம் வரும். ஆனால் பணம் சம்பந்தப்பட்ட கனவு வந்தால் மகிழ்ச்சி தான் வரும். இதில் முக்கியமாக பணத்தை எண்ணுவது போல் கனவு காண்பது சிறப்பு இல்லை. அதே போல் கட்டுக்கட்டாக பணத்தை அடுக்கி வைப்பது, எண்ணுவது, இது போன்ற கனவுகளும் சிறப்பில்லாத கனவுகள். பணத்தை மண்ணை தோண்டும் போது நிறையா புதையல் கிடைப்பது போலவும் வெள்ளி தங்கம் காசுகள் கிடைப்பது போலவும் கனவு வந்தால் அதுவும் சிறப்பில்லாத கனவு தான். இது போன்ற கனவுகள்லாம் வரும்போது பொருளாதார பிரச்சனை, பணப்பிரச்சனையில் பெரிய பாதிப்பையும் ஏற்படுத்தும். இந்த கனவு வருகின்ற காலங்களில் தொழிலில் கவனமாக இருக்கணும். பணம் கொடுக்கல் வாங்கல்ல கவனமாக இருக்கணும். யாருக்கும் சாட்சி கையெழுத்து போடக்கூடாது. பண விஷயத்தில் பொதுவாக முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நன்றி.